பண்ணினை பண்ணில் நின்றதோர் பான்மையை பாலுள் நெய்யினை மாலுருவாய் நின்ற விண்ணினை விளங்கும் சுடர்ச்சோதியை வேள்வியை விளக்கின் ஒளி தன்னை மண்ணினை மலையை அலைநீரினை மாலை மாமதியை மறையோர் தங்கள் கண்ணினை கண்கள் ஆறளவும் நின்று கண்ணமங்கையுள் கண்டுகொண்டேனே. இப்படி திருக்கண்ணமங்கையில் உள்ள ஸ்ரீ பக்தவச்சல பெருமாளுக்கு திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார் என்று நாம் திருக்கண்ணமங்கை ஆண்டான் என்ற ஆச்சாரிய பெருமாள் எப்படி பக்தவச்சல பெருமாளுக்கு தொண்டு செய்தார் என்பதை காண்போம். இவர் பஞ்சகிருஷ்ண கஷேத்திரங்களில் ஒன்றான திருக்கண்ணமங்கையில் அவதரித்தார். திரு கபிஸ்தலம், திருக்கோவிலூர், திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம் இவை பஞ்ச கிருஷ்ணத்தலங்களாகும். திருக்கண்ணமங்கையில் மூலவர் பக்தவச்சல பெருமாள், அதாவது பக்தராவி பெருமாள், நின்ற திருக்கோலம், கிழக்கு பார்த்து சேவை சாதிக்கிறார். தாயார் அபிஷேகவல்லி தாயார். தீர்த்தம் தர்சன புஷ்கரணி. இவரின் திருவரசு, அதாவது ஜீவசமாதி, கோயிலின் உள்ளே மகிழ மரத்தின் அடியில் உள்ளது. நாம் திருக்கண்ணமங்கை செல்லும் பொழுது இதை தரிசிப்போம்.
அல்லினாள் தாமரைமேல் ஆரணங்கி நின்துணவி மல்லிநாடாண்ட மடமையில் மெல்லியலாள் ஆயர்குல வேந்தனாகத்தாள் தென்புதுவை வேயர் பயந்த விளக்கு. இந்த நாச்சியார் திருமொழித்தனியினை எழுதியவர் திருமங்கை ஆண்டான் தான். திருக்கண்ணமங்கை என்னும் கிராமத்தின் தலைவராக இருந்ததால் திருக்கண்ணமங்கை ஆண்டான் என்று பெயர் பெற்றார். ஒரு நாள் திருக்கண்ணமங்கையில் பெருமாளை சேவிக்க தங்கள் நாய்களுடன் இருவர் வந்தார்கள். தங்கள் செருப்பை வெளியில் போட்டுவிட்டு அதை பார்த்து கொள்ள நாய்களையும் வெளியில் விட்டுவிட்டு சென்றார்கள். ஒருவரின் நாய் மற்றொருவர் விட்டிருந்த செருப்பை கடிக்க, மற்றொருவரின் நாய் தன் எஜமானின் செருப்பை நாய் கடிப்பதை பொறுக்காது அந்த நாயுடன் சண்டை போட்டது. சண்டையின் முடிவில் ஒரு நாய் இறந்து விட்டது. அப்போது பெருமாளை சேவித்துவிட்டு இருவரும் வெளியில் வந்தனர். பிரியமான தனது நாய் இறந்து கிடந்ததை பொறுக்காத ஒருவர் தன் நாயை கொன்ற மற்றொரு நாயினை வாளிலால் வெட்டி கொன்று விட்டார்.
இப்போது நாய்மேல் பற்று வைத்திருந்த இருவரும் சண்டை போட்டுக்கொண்டு முடிவில் இருவரும் இறந்துவிட்டனர். அப்போது பல்லக்கில் பெருமாளை சேவிக்க வந்த திருமங்கை ஆண்டான் இதை கண்டார். இப்படி மனிதர்களுக்கே தான் வளர்க்கும் நாய் மீது இவ்வளவு பற்றிருக்கிறமானால் ஸ்ரீ பக்தவச்ச பெருமாளுக்கும் அபிஷேகவல்லி தாயாருக்கும் நம்மேல் எவ்வளவு பெற்றிருக்கும் கருணை இருக்கும், நம்மளை பெருமாள் எப்படி ரட்சிப்பார் என்று யோசித்து பார்த்தார். தனது பல்லக்கை விட்டார், பட்டத்தை விட்டார், செல்வாக்கை விட்டார். கோயில் பெருக்குவது, புஷ்பமாலை கட்டுவது, பெருமாளுக்கு கைங்கரியம் செய்வது என்று பெருமாள் கோயிலேயே ஒரு அறையில் இருந்து விட்டார். பெருமாள் பிரசாதங்களையே சாப்பிட்டு வந்தார். பத்தராவி பெருமாள் ஒரு நாள் ஊர் மக்கள் அனைவர் கனவிலும் தோன்றி, அனைவரும் நாளைக்கு கோயிலுக்கு தவறாமல் வாங்கள், நான் திருக்கண்ணமங்கை ஆண்டானை ஆட்கொள்ளப் போகிறேன் என்றார். மறுநாள் எல்லோரும் கோவிலுக்கு வந்தார்கள். திருக்கண்ணமங்கை ஆண்டான் கோயிலை பிரதட்சணம் செய்துவிட்டு பெருமாள் சந்நிதியின் துவாரபாலர்கள் அருகில் கோயிலுக்குள் நுழையும் போது பெருமாளின் திருவடிகளிலிருந்து ஒரு ஒளி தோன்றி திருமங்கை ஆண்டானை ஆட்கொண்டது. திருப்பானாழ்வாரை எப்படி திருவரங்கத்தில் திருவரங்கப் பெருமாள் ஆட்கொண்டாரோ, ஆண்டானும் தம் திருமேனியோடு இங்கு பக்தவச்சல பெருமாள் திருவடியடைந்து பரமபதம் அடைந்தார். உபாயத்துக்கு சீதா பிராட்டியையும் திரௌபதியையும் திருக்கண்ணமங்கை ஆண்டானையும், உபேயத்துக்கு இளைய பெருமாளையும் பெரிய உடையாரையும் பிள்ளை திருநறையூர் அரையரையும் சித்தையந்தையும் போல இருக்க வேண்டும் என்று ஸ்ரீ வசனபூஷணத்தில் பிள்ளை லோகாச்சாரியார் கூறுகிறார். பிராட்டி ஸ்வசக்தியை விட்டால், திரௌபதி லஜ்ஜையை விட்டால், திருக்கண்ணமங்கை ஆண்டான் ஸ்வ வியாபாரத்தை விட்டார் என்கிறார் பிள்ளை லோகாச்சாரியார். உபாயம் என்றால் பெருமாளை அடையும் வழி, உபேயம் என்றால் அவருக்கு கைங்கரியங்கள் செய்வது. இலங்கையில் ஆஞ்சநேயருக்கு வாலில் தீ வைத்து விட்டார்கள் அல்லவா? அப்பொழுது சீதா பிராட்டியார் அக்னியை தேவனை பிரார்த்தித்து அவருக்கு அது சுடாமல் இருக்குமாறு வேண்டிக் கொண்டார். அவரும் அப்படியே செய்தார். அதுபோல சீதா பிராட்டி தம்மை தாமே காப்பாற்றி கொண்டிருக்க முடியும். ஆனால் தம் சக்தியால் தம்மை காப்பாற்றிக் கொள்ளாமல் தமது நாயகன் ராமபிரான் வந்து காப்பாற்றுவார் என்றிருந்தார்.
திரௌபதி துரியோதனன் சபையில் துச்சாதனன் தன் வஸ்திரத்தை அவிழ்த்தபோது தன் கணவர்களும் பீஷ்மர் முதலான பெரியோரும் காப்பாற்ற முன் வராதால் எம்பெருமானையே பிரார்த்தித்து ஆடையை பிடித்து கொண்டிருந்தார். ஆனால் கடைசியில் இரண்டு கைகளையும் விட்டு மேலே தூக்கி அஞ்சலி செய்தாள். ஆடை நழுவுகிறதே என்று வெட்கத்தை விட்டு பகவானை சரணமடைந்தாள். இதை போலவே திருக்கண்ணமங்கையாண்டான் தன்னை பாதுகாத்து கொள்ளும் செயல் அனைத்தையும் விட்டு, அதாவது உணவு, உடை, இருப்பிடம் எல்லாத்தையும் விட்டுவிட்டு எம்பெருமானுக்கே கைங்கரியம் செய்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் திருமங்கையாண்டான் சந்நிதியை சுத்தம் செய்யும் கைங்கரியத்தை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு மாணவர் அவரிடம் வந்து, உங்களுக்கு பெருமாளிடம் எந்த கோரிக்கையும் இல்லாதபோது கோயிலை ஏன் சுத்தம் செய்கிறீர்கள் என்று கேட்டார். இதற்கு ஆண்டான் புழுதி படிந்த இடத்தை மற்றும் சுத்தமான இடத்தை காட்டி, இந்த இடமும் அந்த இடமும் எப்படி இருக்கிறது என்று பார் என்று கேட்டார். உனக்கு சுத்தமான இடத்திற்கும் புழுதி படிந்த இடத்திற்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க தெரியாதா என்று கேட்டார். எதற்காக கைங்கரியம் செய்ய வேண்டும் என்னும் கேள்விக்கு நம்பிள்ளை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விளக்குகிறார். கைங்கரியம் என்பது ஒரு சேவகனுடைய இயற்கையான விஷயமாகும்.
ஆகவே நாமும் கோயிலுக்கு சென்று அங்குள்ள கைங்கரியங்களை செய்து திருமங்கை ஆண்டான் போலவே பெருமாளின் அருளை பெறுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.